ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் முப்பது ஈராயிரத்து இருபத்தி மூன்று. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஆறாவது புஷ்பம் தவம். தவம் என்றால் மனைவி மக்களை துறந்து ஏகாந்தமாக தனிமையில் இருப்பதற்கு காட்டுக்கு ஓடிவிடுவதல்ல. உண்மையான தவம் என்பது ஒருவரின் சிந்தனை, சொல், செயல் ஆகியவற்றுக்கு இடையேயான சரியான ஒருங்கிணைப்பு ஆகும். தீயவன் இதை ஒருபோதும் அடைய முடியாது. ஏனெனில் அவன் தன் உண்மை நிலைக்கு மாறாகவே நடந்து கொள்பவன். இந்த தவத்தில் மனிதன் வெற்றி பெறும்போது அவன் சொல்லும் வார்த்தைகள் எல்லாம் மந்திரங்களாக மாறும் சக்தியை பெற்றிருக்கும். அடுத்து ஏழாவது புஷ்பம் தியானம். இன்று என் தலையில் எத்தனை முடிகள் இருக்கின்றனவோ அத்தனை தியான முறைகள் நடைமுறையில் உள்ளன. ஒவ்வொருவரும் அதை அவரவரது விருப்பத்திற்கு ஏற்றவாறு விவரிக்கிறார்கள். அமைதியாக அமர்ந்து கொண்டு தங்கள் உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் இறைவன் மீது மடைமாற்றி விடுவது தியானமாகாது. தங்கள் உணர்ச்சிகள், ஆசைகள் மற்றும் உணர்வுகளை இறைவனின் உதவியுடன் தெய்வீக குணங்களாக நல்மாற்றம் செய்ய வேண்டும். அவர்கள் இறைவனை தங்களுடைய நிலைக்கு தாழ்த்திவிடக்கூடாது. மாறாக தங்களை இறைவனின் நிலைக்கு உயர்த்தி கொள்ள வேண்டும். எட்டாவது புஷ்பம் காலத்தால் மாறாத சத்தியம். தெய்வம் மட்டுமே கடந்த காலத்திலிருந்து நிகழ்காலத்திலும் எதிர்காலம் வரையிலும் மாறாமல் நிலைத்து நிற்கிறது. இந்த புஷ்பம் உங்கள் இதயத்தில் மலரும் போது அது நித்திய சுகந்தத்தை உங்களுக்கு அருளும். தெய்வீக அருளுரை அக்டோபர் ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்று. இறைவனுக்கு ஒரு மலரை அர்ப்பணிக்க வேண்டுமெனில் மிகவும் வாடிய, அழுகிய, வீணாகிய மலரை பயன்படுத்த மாட்டோம். அன்று மலர்ந்த மலரை கொய்து சுத்தப்படுத்தி பயன்படுத்துவது போல சித்த சுத்தியுடன் கூடிய இதயத்தை இறைவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.